மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். நிறைவான மாதங்கள் எங்களுக்கு நிம்மதியை தருமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வரவிருக்கும் காலங்கள் எங்களுக்கு வளமையை தருமா? ஏன்னா இந்த 3 மாதங்கள் 90 நாட்கள் சொல்லலாம். அந்த 90 நாட்கள் எங்களுக்கு எப்படிமா இருக்கும் அப்படின்னு வந்து ஆர்வத்தோடு ஏதாவது நடக்காதா என் வாழ்வில், எனக்கு வந்து ஒரு வசந்தம் வீசாதா அப்படின்னு சொல்லிட்டு மேஷம் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்க்குது. அப்படின்னு நீங்கள் மேஷ ராசியாக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு ரிஷப லக்னமோ ஒரு மிதுன லக்னமோ இல்லை ஒரு கன்னி லக்னமோ ஒரு துலாம் தனுசு மகர லக்னமாக இருக்கும் பொழுது உங்களுக்கான தசா புத்திகள் சனி ராகு கேது அப்படின்னு இல்லாத பட்சத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு வந்து ஒரு ஆப்டாக நடக்கும் பொழுது நல்ல மிகச்சிறப்பான பலன்களை நச்சுன்னு நாலு பலன்களை வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த அதிசாரத்தில் வரக்கூடிய குருவின் பெயர்ச்சியும் நம்மளுக்கு ஏற்கனவே ராகு 11இல் இருக்கிறார் இல்லையா, அவரும் நம்மளுக்கு வந்து ஒரு சில நன்மைகளை வந்து கொஞ்சம் அருமையாக கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், நல்ல ஒரு பதவி உயர்வு, ஒரு சிலருக்குலாம் வந்து அவார்டெலாம் கிடைப்பது, வாழ்நாள் சாதனையாளர் விருது அப்படின்னு சொல்லிட்டு பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகளும் மேஷத்திற்கு நிச்சயம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
தன வருவாய் இல்லை டபுதாமா வேணும்னு கேட்கணும் அப்படின்றவங்களுக்கு எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வரப்போகுது. இந்த லக்னங்களில் இருக்கும்பொழுது கொஞ்சம் பலன்கள் கூடுதல் அதிகம். ஏன் இன்னும் உங்களுக்கு ஒரு கூடுதலாக கொடுக்குறோன்னா, லக்னம் தான் விதி, ராசி வந்து நம்மளுடைய எண்ணம், ஆசை, முயற்சி, ஈடுபாடை குறிக்கும்.
சொல்லலாம்.
அப்போ அந்த லக்னம் சிறப்பாக இருக்கும்பொழுது ராசி வந்து அதை வந்து நல்லா வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு நல்ல செயல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நிறைய பேர் போடுறீங்களா, நீங்கள் சொல்கிறீங்க அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு கூடுதல் கொஞ்சம் தெளிவுடன் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கிறோம். அதனால் மேஷ ராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த நிறைவான 3 மாதங்கள் ஒரு புதிய தொடக்கத்தையும் ஒரு அருமையான ஆரம்பத்தையும் நிச்சயம் தரும். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு மிகச்சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 25ல் 12 மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த 3 மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து 12 ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பெயர்ச்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரமாகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். நிறைவான மாதங்கள் எங்களுக்கு நிம்மதியை தருமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வரவிருக்கும் காலங்கள் எங்களுக்கு வளமையை தருமா? ஏன்னா இந்த 3 மாதங்கள் 90 நாட்கள் சொல்லலாம். அந்த 90 நாட்கள் எங்களுக்கு எப்படிமா இருக்கும் அப்படின்னு வந்து ஆர்வத்தோடு ஏதாவது நடக்காதா, என் வாழ்வில் எனக்கு வந்து ஒரு வசந்தம் வீசாதா அப்படின்னு சொல்லிட்டு மேஷம் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்க்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்கள எதிர்பார்ப்புகள் நிறைய. அம்மா ரொம்ப அலைச்சல் திருச்சலாக வேலை செய்கிறேன், முடியலம்மா, ஏதாவது வந்து ஒரு நல்ல அதற்கேற்ற ஒரு பண வருவாய் இருந்தாலும் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். விழலுக்கிறத்த நீர் போல உழைப்பு மட்டும் போட்டு வரேன், ஒரு வருமானம் என்பது இல்லை. உங்களுக்கே தெரியும், இனிமேல் வர்றதெல்லாம் பண்டிகை காலங்கள், நான் என்ன பண்ண போகிறேன் என் குடும்ப செலவுக்கு அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு கவலைக்கிடம் ஒரு சிலருக்கெலாம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய நான் நினச்ச செலவை விட குடும்பத்தில் இருக்கிற செலவெல்லாம் வந்து கூட ஆயிடுச்சு, நான் எப்படி தான் வந்து இந்த கடன் தொல்லையிலிருந்து மீள்வேன். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, நிறைய முயற்சி பண்ணுறேன், ஒரு எக்ஸாம்ஸ்லாம் எழுதுனேன், மாணவர்களுக்கு அது ஒரு அங்கலாய்ப்பு, நல்லா கஷ்டப்பட்டு படித்து கூட எனக்கு மார்க் வரலையே, அம்மா அப்பா கிட்ட திட்டு தான் அம்மா வாங்குறேன் அப்படின்னு வந்து மாணவர்களும் ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப வந்து மன உளைச்சலில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் கேட்கவே வேணாம், ஆண் பெண் ரெண்டு பேரும் வந்து இந்த காலகட்டம் தொழிலில் நிறைய சிக்கல்களை சந்தித்தாலும் பெண்களுக்கு கூடுதல் சுமைன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து வேலைக்கும் போய் வீட்டில் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்து ரெண்டு பேர் பொறுப்பையும் சேர்த்து செய்கிறேன், அப்படி இருந்தும் கணவன் மனைவிக்குள் ஒரு கருத்து வேறுபாடெலாம் வருதுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய குடும்ப உறுப்பினர்களையும் பார்த்து என் குழந்தைகளையும் பார்த்து இந்த பக்கம் மாமியார் வீடு எங்கள் அம்மா வீடுன்னு அப்படின்னு அனைவரையுமே வந்து அனுசரித்து போவது எனக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய அங்கலாக்கிறாங்க. அவங்க தொழில், ஊர் மாற்றம், இடம் மாற்றம் கிடைக்கணும், கணவர் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம், எனக்கான ஒரு உடல்நிலை சுக குறைவீனம், ஒரு லோன் கேட்குறேன், இதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பிரச்சனைகளையும் கடனையும் கஷ்டங்களையும் சந்தித்து கொண்டிருக்கும் மேஷத்துக்கு இந்த நிறைவான 3 மாதங்களில் ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்க்கும்பொழுது இப்போ நமக்கு இதுவரையும் வந்து கேதுவின் பிரிவில் சிக்கியிருந்த இந்த 2 7க்குரிய சுக்கிரனும் 3 6க்குரிய புதனும் 1 8க்குரிய லக்னாதிபதியும் 5 என்று சொல்லக்கூடிய ஆள் மனது விருப்பங்களுக்கும் எண்ணங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் நாம் சுமந்து வந்த புண்ணியங்களுக்கும் சொந்தக்காரரான சூரியனும் இப்பொழுது விலகி நமக்கு 7, 8, 9 என்ற பாவங்களில் வந்து பயணிப்பாங்க இந்த 3 மாதங்களில். அப்போ பாருங்க, ஆஸ் யூஷுவலில் சனி நம்மளுக்கு 12லையும் ராகு 11லையும் குரு வந்து 3, 4 என்ற இடத்திற்கு பயணம் ஆகும் பொழுது நீங்கள் ஒரு நல்ல லக்னங்களில் பிறக்குறீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு சில 12 லக்னங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் மேஷ ராசியாக இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஒரு ரிஷப லக்னமோ ஒரு மிதுன லக்னமோ இல்லை ஒரு கன்னி லக்னமோ ஒரு துலாம் தனுசு மகர லக்னமாக இருக்கும் பொழுது உங்களுக்கான தசா புத்திகள் சனி ராகு கேது அப்படின்னு இல்லாத பட்சத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு வந்து ஒரு ஆப்டாக நடக்கும் பொழுது நல்ல மிகச்சிறப்பான பலன்களை நச்சுன்னு 4 பலன்களை வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த அதிசாரத்தில் வரக்கூடிய குருவின் பெயர்ச்சியும் நம்மளுக்கு ஏற்கனவே ராகு 11இல் இருக்கிறார் இல்லையா, அவரும் நம்மளுக்கு வந்து ஒரு சில நன்மைகளை வந்து கொஞ்சம் அருமையாக கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல வந்து இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், நல்ல ஒரு பதவி உயர்வு, ஒரு சிலருக்குலாம் வந்து அவார்டெலாம் கிடைப்பது, வாழ்நாள் சாதனையாளர் விருது அப்படின்னு சொல்லிட்டு பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகளும் மேஷத்திற்கு நிச்சயம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். தன வருவாய் இல்லை டபுதாமா வேணும்னு கேட்கணும் அப்படின்றவங்களுக்கு எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வரப்போகுது. இந்த லக்னங்களில் இருக்கும்பொழுது கொஞ்சம் பலன்கள் கூடுதல் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கைமாத்தா கொடுத்தேன் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்க போகுது. எதிர்பார்க்காத நேரத்தில் நானே மறந்துட்டேன், அவர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறதும், ஒரு சிலருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதும், இதில் இருக்கக்கூடிய அஸ்வினிக்கு நல்ல ஒரு தொழிலில் நல்ல மேன்மையும், அதே போல் பரணிக்கு நல்ல வந்து ஒரு மன மகிழ்வான ஒரு செயல்களும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு குறையிறதும், கார்த்திகை நட்சத்திரத்திற்கு திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் நீங்கி ஒரு சிலருக்கு ரொம்ப திருமண தடையாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையும், குழந்தை பேரு, குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இப்போ வந்து ஆப்டாக நடக்கிற மாதிரி ஒரு சில அமைப்புகளை கொடுத்துருது. இதே வந்து இந்த லக்னமாக இல்லைம்மா, நாங்கள் மேஷம் லக்னமாகி மேஷ ராசியாகவே ஆகி கடக லக்னம், அதே போல் சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், கும்பம் மீனமாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக காணப்படும். உங்களுக்கு தசா புத்தி ஆப்டாக இருக்கணும் பொழுது இதனுடைய சதவீதத்தை கொஞ்சம் வந்து கூட்டியும் குறைச்சியும் நம்ம அதற்கேற்றாற் போல எடுத்து கொடுக்கலாம். அப்போ இந்த 6 லக்னங்கள் வந்து உங்களுக்கு டாப்பு, இன்ன ரெண்டாவது சொன்ன 6 லக்னங்கள் வந்து கொஞ்சம் கம்மி அப்படின்னு நம்ம அளவீடு எடுக்கும் பொழுது உங்களுக்கு இதை தாண்டி உங்களுடைய தசாநாதனும் புத்திநாதனும் உங்களுக்கு ஃபேவரு, லக்னாதிபதியும் ஃபேவரு. இப்போ செவ்வாய் வந்து சனியோடையோ இப்போ வந்து ராகு கேது கூடயோ இல்லாமல் அவர் நல்லா பலம் பொருந்தி இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் இந்த நிறைவான மாதங்களில் ஒரு சில நல்ல முயற்சிகளும் நல்ல தொழில் மேன்மையும் நல்ல தன வருவாயும் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு ஒரு துவக்கமும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சொல்லக்கூடிய பலன்கள்லாம் 30% ஒத்து வந்தாலே பெரும்பான்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ ஏன் இன்னும் உங்களுக்கு ஒரு கூடுதலாக கொடுக்குறோன்னா, லக்னம் தான் விதி, ராசி வந்து நம்மளுடைய எண்ணம், ஆசை, முயற்சி, ஈடுபாடை குறிக்கும். அப்போ அந்த லக்னம் சிறப்பாக இருக்கும்பொழுது ராசி வந்து அதை வந்து நல்லா வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு நல்ல செயல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நிறைய பேர் போடுறீங்களா, நீங்கள் சொல்கிறீங்க அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு கூடுதல் கொஞ்சம் தெளிவுடன் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கிறோம். அதனால் மேஷ ராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த நிறைவான 3 மாதங்கள் ஒரு புதிய தொடக்கத்தையும் ஒரு அருமையான ஆரம்பத்தையும் நிச்சயம் தரும். உங்கள் தொழில் விஷயத்திலையும் பொருளாதார விஷயத்திலையும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி ஆகிற மாதிரி உங்களுடைய மன கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்க வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கிரகங்களின் சஞ்சார நிலைகள் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆப்டாக இருக்குது. அதற்கேற்றாற் போல நான் திருப்பி இன்னொரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது, உங்களுடைய தசா புத்தியும் உங்களுக்கு இருக்கும் கோள்களின் அமைப்பையும் பொறுத்து தான் இதில் நம்ம எடுக்கக்கூடிய பலனுடைய அளவீடுகளை ஏற்ற இறக்கங்கள் இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது 3லேருந்து 4:30க்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுடுறோம், நாங்கள் வந்து ஒரு 60 வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 11:40லேருந்து 12:20க்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் 6 மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க, அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு 5 நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்ட் கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆள் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும், நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.